இப்போ என்னம்மா செய்ய போகிறேன் இன்றைக்கி?
இப்போ ஈரல் வறுவல் செய்ய போகிறேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாமா?
ஆ சரி. ஆ சரி. ஈரல் வறுவல்னா ஆட்டு ஈரல் வறுவல் தானேம்மா?
ஆமாம், ஆட்டு ஈரல் வறுவல் தான்.
ஆ சரி சரி. இப்போ என்ன காஞ்சிச்சாம்மா?
எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கிறேன்.
ஆ சரி.
கொஞ்சம் போட்டால் போதும்.
ஆ
போட்டுக்கிறேன்.
வெங்காயம் போட்டுக்கலாமா?
ஆமாம்,
ஆ சரி. எத்தனை வெங்காயம்மா போடணும்?
ஒரு வெங்காயம்,
ம். ஆ
கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கிறேன் வெங்காயம் வதங்கிறதுக்கு.
ஆ ச ஆமாம் ஆமாம், வதங்கிறதுக்காக போடணும். ம். கொஞ்சம் எல்லாம் சேர்த்து நல்லா கலரிக்கலாமாம்மா?
ஆ, நல்லா கலரிக்கலாம்.
கொஞ்சம் வதங்கணும் இல்லையா நல்லா?
கொஞ்சம் வதங்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கிறேன்.
ஆ.
தக்காளி போட்டுக்கிறேன்.
தக்காளி ரொம்ப வேணாமா?
தக்காளி வந்து ஜாஸ்தி வேணாம், சின்னதாக ஒன்று தான் போதும்.
ஒன்று தான் வேணுமா? ஆ சரி சரி. சும்மா சின்ன தக்காளி ஒன்று போட்டால் போதும் இல்லைம்மா?
சின்ன தக்காளி ஒன்று போதும். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும்,
ஆ
போதும்.
போட்டுக்கலாம்லம்மா?
ஆ, இப்போ கலந்துக்கலாம். கொஞ்சம் நல்லா கொஞ்சம் வதங்க.
ஆ
மஞ்சாத்தூள் போட்டு ஆட்டு ஈரலை சுத்தமாக கழுவி வச்சுக்கிறேன்.
ஆ நம்ம வதக்கணத்தில் போட்டுடலாமா?
இப்போ வந்து அதில் போட்டுடலாம். வதக்கணத்தில் போட்டுடலாம். போட்டுட்டு கொஞ்சம் மிளகாத்தூள் போட்டுக்கணும்.
ஆ சரி.
இப்போ ஆட்டு ஈரலை போட்டுடுறேன். கொஞ்சம் கலரிக்கிறேன். இப்போ கொஞ்சம் மிளகா பொடி போட்டுக்கிறேன்.
ஆ கொஞ்சமாக போட்டால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கலாம்.
போட்டுக்கணும். ஆ ஆமாம், காரத்துக்கு ஏற்ற மாதிரி. காரம் ஜாஸ்தி வேணும்னா கொஞ்சம் கூட போட்டுக்கலாம்.
ஆ ஆ
இப்போ கொஞ்சம் நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு
ம்
கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
ஆ நல்லா கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம்.
ஆமாம், வதக்கிட்ட உடனே கொஞ்சம் தண்ணி ஊற்றணும்.
இது வேகிறதுக்காக இல்லையா?
ஆமாம், வேகத்துக்கோசம். நிறைய ஊற்ற வேணாம், கொஞ்சம் ஊற்றினா போதும்.
ஆ சரி.
இது என்னதும்மா?
கொஞ்சோண்டு வெ- வெங்க வெங்காயமும் கொஞ்சம் மிளகு.
அரைச்சி வச்சிருக்கியா?
ஆமாம், அரைச்சி வச்சுக்கிறேன். ஏன்னா நீச்சி வர வராத இருக்கும்.
நீச்ச வாடை வராமல் இருக்கு.
ஆ, வராத இருக்கிறதுக்கு தூள் கொஞ்சம் வந்து வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் அரைச்சி இப்போ வந்து அதில் போட்டு கலந்துடணும்.
மிளகும் வெங்காயமும் கொஞ்சம் அரைச்சி வச்சிருக்க, போடணுமா?
ஆ, போட்டுடுறேன்.
ஆ, சும்மா கொஞ்சமாக போட்டால் போதும் இல்லைம்மா?
கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும்.
கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் மிளகும் ஒரு ஒரு ரெண்டு ஸ்பூனு வெங்காயமும் இருந்தால் போதும்ல?
ஆ, போதும். சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போட்டுக்கலாம்.
ஆ சரி. இந்த கழுவி ஊற்றியாச்சு.
அவ்வளோதான். சொல்லுவா, ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ கொத்தமல்லி போட்டுடுறேன்.
ஆ,
கொத்தமல்லி போட்டு கொஞ்சம் கலரிட்டோம்னா நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும்.
இந்த எது கூடலாம் வச்சு சாப்பிட்லாமா சாப்பாட்டுக்கு?
இதை சப்பாத்தி வச்சுக்கலாம். சப்பாத்திக்கு ரசம் சாதம், சாம்பார் சாதம், ஆமாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
ஆ ஆ, எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும்.
ஆ, ரெடி ஆகிடுச்சு, இறக்கிடுறேன்.
ம் ஆ ஆ சரி.